Don Academy for NEET and I I T coaching, and we proudly announce that our student Baranidharan has scored five ninety-nine in this NEET exam of twenty twenty-five, and we are very proud of him. Uh, He has achieved district first. Specifically, this is a in all India rank level, his category is four fifty-six, and we are very proud of him. I extend my gratitude to all our faculty and Baranidharan for all the hard work that he's put in. And this is a rather young academy. First year, வந்து we started out as a small batch of twenty-five and we produced five doctors. Second year, another small batch of twenty-eight and we produced eight doctors. And இப்போ வந்து we produced a district ranker, and I'm very happy and proud to announce all of this. And uh, the results are, are yet to be calculated, and we are, uh, I think there are going to be ten doctors uh, from this batch along with Baranidharan. So um, I thank all the hardworking staff and all our well-wishers, as well as all our students who have put in their hard work and effort, and all the parents for extending their support.
Myself Jeeva, the principal, Don Shikshalaya as well as Don NEET Academy. Baranidharan two thousand twenty five NEET ரிசல்ட்ஸில் ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது மார்க் எடுத்திருக்காரு அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டிக்கு. ஸோ ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் பேப்பர்லேயே இன்னைக்கு இவ்வளோ பெரிய மார்க் எடுத்திருக்காரு. ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இந்த மார்க் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் இருக்குது. So at the mean time இதுக்காக எங்களுக்கு சப்போர்ட் பண்ண அந்த என்டையர் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நான் இந்த நேரத்தில் thank பண்ணிக்கிறேன். ஸோ பரணிதரன் எங்களை நம்பி வந்ததுக்காகவும் அவருடைய பேரண்ட்டுக்கும் பரணிதரனுக்கும் நான் இந்த நேரத்தில் thank பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இயரில் ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸோட ஆரம்பித்த ஒரு அகாடமி. ஆக்சுவலாக அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் அரௌண்ட் ஃபைவ் டாக்டர்ஸை நாங்கள் ஃபர்ஸ்ட் இயர் நாங்கள் கொண்டு போனோம். அதே போல் செகண்ட் இயர்லையும் அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸில் அரௌண்ட் ஒரு எயிட் டாக்டர்ஸை நாங்கள் சக்ஸஸ் பண்ணோம். This year மூணாவது வருஷத்தில் ஸோ இந்த வருஷமும் கண்டிப்பாக பத்து ப்ளஸ் டாக்டர்ஸை எங்களால் உருவாக்க முடியும். அதில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நாங்கள் ஃபர்ஸ்ட் ரிசல்ட்ஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்றது ரொம்ப பெருமையாக நான் அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையுமே கண்டிப்பாக டென் ப்ளஸ் டாக்டர்ஸ் கம்பல்சரி உள்ளே போக போகிறாங்க கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு. லாஸ்ட் டூ இயர்ஸாக நாங்கள் அச்சீவ் பண்ணதில் so nearly three students Stanley Medical College போயிருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் so top second medical college. So இந்த இயர் கண்டிப்பாக பரணிதரன் எம்எம்சி டாப் ஒன் மெடிக்கல் காலேஜுக்கு போக போகிறாரு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான அட்மிஷன்ஸ் ஓப்பனில் இருக்குது. ஸோ நம்மளுடைய ஆஃபர்ஸ் என்னென்னா, எங்கள் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்ஸ்டிடியூஷனில் கம்ப்ளீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுக்கான ஃபைவ் இயர்ஸ்க்கான டோட்டல் எஜுகேஷன் ஃபீ, தேவையான புக் சப்போர்ட்ஸ் எல்லாருமே நம்ம மேனேஜ்மெண்ட் கொடுத்துட்டு அப்படின்றத இந்த இடத்துல நான் பெருமையாக தெரிவிச்சுக்கிறேன். So two thousand twenty five to twenty சிக்ஸ்க்கான NEET ரிப்பீட்டர்ஸ்க்கான classes by twenty ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது June. So very minimum seats அவைலபிளாக இருக்குது. ஸோ இமீடியட்டாக ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க நம்பி தாராளமாக வரலாம். Thank you, thank you very much.
NEET twenty twenty ஃபைவ்க்காக நம்ம டான் நீட் அகாடமியில் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இப்போ ஜாயின் பண்ணும்போது ஃபைவ் செவன் டுவெண்ட்டிக்கு ஃபைவ் நைன்ட்டி நைன் நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன். டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன் நான். இதுக்காக நம்ம மேனேஜ்மெண்ட்டையும் எங்கள் ஸ்டாஃப்ஸையும் நான் வந்து thank பண்ணிக்கிறேன் நான். இப்போ டான் நீட் அகாடமி பார்த்தீங்கன்னா நீங்கள் fifty to sixty plus mock test வச்சிருப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு பர்சனலாக கேர் எடுத்து நிறைய கோச்சிங் கொடுப்பாங்க. இப்போ அடுத்து நான் காலேஜ் ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எம்எம்சி நான் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் நான். அப்புறம் ஃபியூச்சரில் வந்து நான் கார்டியாலஜிஸ்ட் எடுத்து ஸ்பெஷலிஸ்ட் ஆகலாம்னு இருக்கேன். அப்புறம் ஆல் இந்தியா ரேங்க்கில் வந்து all India rank thousand four fifty three வந்திருக்கு. அப்போ என்னோட கேட்டகரியில் ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ் ரேங்க் வந்திருக்கு.